கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தொடர்ந்து நாம் தியானிப்போம். மூன்றாவது காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை குறித்து, சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை குறித்து நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். அதாவது நம்முடைய வெளி வாழ்க்கையை நாம் குறிக்கிறது. என்னுடைய வெளி வாழ்க்கை வந்து கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் வாழ வேண்டும். என்னுடைய அன்றாண்ட வாழ்க்கையிலே வந்து கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் வாழும்போது அதான் பார்த்தீங்கன்னா ச சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் எனும் பாதரட்சை நான் தொடுத்தவனாய் நான் வெளியிலே போவேன். அப்போ என்னுடைய வாழ்க்கை வந்து மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இரு காணப்படும். அதான் நாங்கள் பார்த்து நாங்கள் மற்ற எரேமியா நாங்கள் சொல்லப்பட்டபடி உம்முடைய வார்த்தை கிடைத்த உடனே நான் உட்கொண்டேன். அப்போ என்னுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்றால் கர்த்தருடைய வார்த்தையை நான் உட்கொள்ள வேண்டும். எப்படி நான் சாப்பாட்டை நான் உடனே சாப்பிட்டு அதால் எனக்கு பலன் வருகிறதோ அதே போலத்தான் கர்த்தருடைய வார்த்தையை நான் உட்கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாம் கர்த்தருடைய கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறோம், ஆனால் அதை உட்கொள்வதில்லை, அதை எனக்கு நான் எடுத்துக்கொள்வதில்லை. அப்போ அதுதான் முக்கியம் இன்றைக்கு. அப்போ கர்த்தருடைய வார்த்தையை நான் எனக்கென்று எடுத்துக்கொள்ள வேண்டும், அதை உட்கொள்ள வேண்டும். பாரு, இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் அஞ்சாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்திருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. பாருங்க, இவ்விதமாய் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப மனுஷர் உங்கள், அப்ப மனுஷர் என்றால் நாங்கள் வெளியிலே போகிற மனுஷர்கள். நாம் வெளியிலே நாங்கள் போகும்போது பல மனிதர்களை நாம் சந்திப்போம், தெரிஞ்சவர்களை சந்திப்போம், தெரியாத மனிதர்களை சந்திப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா என்னுடைய நல்ல கிரியையை கண்டு பரலோகத்திருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி. அப்போ சில காரியத்தில் பார்த்தீங்கன்னா நம்முடைய அன்றாண்ட வாழ்க்கையில வந்து சில காரியங்கள், சில சோதனை, கர்த்தர் நம்மை சோதிக்கிறது விதமான சில சூழ்நிலைகளை உருவாக்குவார். என்னுடைய வெளி வாழ்க்கையில் எப்படி நான் உண்மையாக இருக்கிறேன்னு சொல்லி சில நேரம் கர்த்தர் நம்மை சோதித்து பார்ப்பார். உதாரணத்துக்கு பார்ப்போம், இப்போ நாம் கடைக்கு போகிறோம், நாங்கள் ப பத்து டாலருக்கு நான் வந்து சாமான் வாங்கியிருக்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நாங்கள் காசு கொடுக்கும்போது அவங்க சாமான் எடுத்த சாமானும் பத்து டாலர் தான். ஆனால் அவங்க நம்மிடத்து எது கேட்குறாங்க, ஒம்பது டாலர் தா தாங்கன்னு சொல்லி கே கேட்குறாங்க. அப்போ நமக்கு தெரியும் பத்து டாலர் தான். என்னென்னா ஒரு இதை அவங்க அடிக்க மறந்துட்டாங்க. அப்போ அதனால் அப்போ நாம் என்ன செய்வோம் இந்த சூழ்நிலையில்? கர்த்தருடைய சுவிசேஷத்தின் பாதரட்சை நான் தொடுத்தவனாக இருந்தால் என்ன சொல்லுவேன்? நீங்கள் பிள்ளையாக கணக்கு பார்த்துட்டீங்க, நார்மலாக அது எல்லாம் சேர்த்து பத்து டாலர் தான் வரும், நீங்கள் ஒம்பது டாலர் கேட்டீங்கன்னு சொல்லி அப்போ உடனே அவங்க பார்ப்பாங்க. உடனே பார்த்துட்டு அவன் சொரின்னு சொல்லி போட்டு பத்து டாலரே கேட்பாங்க. அப்போ நாம் சமாதானத்தின் சுவிசேஷத்தின் பாதரட்சி போடாமல் நாம் சும்மா இருந்தோம்டா என்ன செய்வோம்டா, அது அவனோட பிள்ளை தானே, அவன் கணக்கு பார்க்காட்டா அது அவனோட பிள்ளை, அது எந்த குற்றம் இல்லை, நான் எல்லாத்தையும் கொடு வச்சேன், அவன் தான் அந்த அந்த இதுக்கு ப்ரைஸ் போட இல்லை, அப்போ அது அவனுடைய பிள்ளை, அது என்னுடைய பிள்ளைன்னு சொல்லி பேசாமல் ஒம்பது டாலரை கொடுத்து நான் வந்துடுவோம். பாருங்கள், ஒரு டாலரை நான் கணக்கு பார்த்துட்டு கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் மீறி நடந்தால் யோசிச்சு பாருங்க, குற்றமுள்ளவனாய் போய் விடுவேன். அப்போ பிசாசு பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்தோம் வெளிப்படத்தில் பன்னெண்டாம் அதிகாரத்தில் நாங்கள் பார்த்தோம், இரவும் பகல் நம்மை குறித்து குற்றப்படுத்தி கொண்டிருப்பான். அப்போ பிசாசு போய் என்ன செய்வான் பாரும், ரத்தம் சிந்தி சம்பாதித்த மகன் பாருங்க, ரெச்சி நீ நீ ரட்சித்த மகன் பாருங்க, அவன் என்ன செய்தான், ஒரு டொலருக்காக வந்து பொய் சொல்லிட்டு வந்து ஏமாத்திட்டு அவன் வாரான்னு சொல்லி பிசாசு குற்றப்படுத்துவான். பாருங்க, அப்போ தான் சின்ன சின்ன காரியத்தை நாம் வந்து கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் வாழ வேண்டும். நாம் அதெல்லாம் பெருசாக எடுப்பதில்லை. ஏதோ பெரிய காரியத்தை நாம் விபச்சாரம் செய்ய மாட்டோம், கொலை செய்ய மாட்டோம், அதெல்லாம் நாம் பெரிய காரியத்தில் கவனமாக இருப்போம். ஆனால் சின்ன சின்ன காரியத்தை நாம் தவறுகிறோம். பாரு, இதெல்லாம் சின்ன சின்ன காரியங்கள். அப்போ அந்த கடைகளுக்கு போகும்போது அந்த காசு விஷயத்தில் வந்து எல்லாத்தும் உண்மையாக இருக்க வேண்டும். அந்த காரியத்தை உண்மையாக நாங்கள் நடக்க வேண்டும். அதுதான் கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் செயல்பட வேணும். சமாதானத்தின் சுவிசேஷத்தின் பாதரட்சையை நாம் போட்டு நாம் செயல்பட வேண்டும். அப்போ தான் சின்ன சின்ன காரியத்தை நாம் வந்து நாம் சரி செய்ய வேண்டும். அப்போ அதுக்கேற்ற விதமாக நாங்கள் செயல்பட அந்த கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்போ இப்படியான சூழ்நிலை உருவாக்குவார் தேவன். ஏனென்றால் என்னை ப பரிசோதித்து பார்ப்பதற்கு, இவன் சின்ன காரியத்தில் எப்படி இருக்கிறான், அப்போ எல்லாம் ஆண்டு சோதித்து பார்ப்பார். அப்போ அதனால தான் எப்பயும் நாம் என்ன செய்வனும், பாதரட்சி வெளியில் போகும்போது தொடுத்து நாம் வந்து சமாதான பாதரட்சி போட்டவர்களாக நாம் என்ன செய்வோம், கவனமாக நாம் வாழ வேண்டும். அப்போ அப்போ அதான் நற்கிரியை. அப்போ பரலோகத்தில் உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம், அதை நான் நல்ல காரியத்தை செய்யும் போது அது வெளிச்சமாக அவர்களுக்கு காணப்படும். ஏனென்றால் இதுவரைக்கும் அவர்கள் பார்க்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏமாற்றுகிறது, இந்த இந்த துட்கிரியைகளை தான் பார்க்கிறார்கள். அப்போ இருளான காரியத்தான் பார்க்குற. அப்போ நான் நல்ல ஒரு காரியத்தை செய்யும் போது அவனுக்கு ஆச்சரியமாக இருக்கும். பாருங்கள், பத்து டாலர் இது, ஆனால் அவன் வந்து ஒன்பது டாலர் வந்து கேட்கும் போது அவன் வந்து உடனே சொல்லுவான், இதை நீங்கள் பிள்ளையா கணக்கு போட்டுட்டீங்க, பத்து டாலர் தான் கணக்குன்னு சொல்லி அவன் தந்துட்டு போகிறான்ப்பா. அப்போ அது வெளிச்சமாக அவனுக்கு தெரியும். அப்போ இது வரைக்கும் அவன் வந்து ஏமாற்றி போனதான் அவன் பார்த்துருப்பான். இப்போ நீங்கள் அந்த காரியம் செய்யும் போது அது அவன் வெளிச்சமாக தெரியும். அது பாருங்கள், சின்ன சின்ன காரியங்கள். அப்போ இதால் பார்த்தீங்கன்னா அவன் தேவனுடைய நாமம் மகிமைப்படும். சில நேரம் கேட்பாங்க உங்கள்கிட்ட, நீங்கள் கிறிஸ்தவ சேர்ச்சுக்கு போகிற ஆளான்னு சொல்லி சில நேரம் கேட்பாங்க. சில காரிய சில பேர் வந்து நாம் நன்மையான காரியங்களை செய்யும் போது பாருங்க, அதான் வந்து கர்த்தருடைய நாமம் மகிமைப்படத்தக்க விதமாக இருக்கிறது. அப்போ தான் தங்கள் கிரியைகள் எல்லாம் மனுஷர் காண வேண்டும் என்று செய்கிறார். சில பேர் பார்த்தீங்கன்னா மத்தேயு இருபத்தி மூணு அஞ்சுல சொல்லுகிறது, தங்கள் கிரியைகள் எல்லாம் மனுஷர் காண வேண்டும் என்று செய்கிறார்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா பரிசேயர் சதுசேயர் எல்லாம் பார்த்தீங்கன்னா மனுஷர் பார்க்கத்தக்க விதமாக எல்லாம் நல்ல நல்லதை செய்கிற போல காண்பிப்பார்கள். மனுஷர் பார்த்து தங்களை புகழ வேண்டும் என்று சொல்லி சில பேர் நன்மையான காரியங்களை செய்வார்கள். ஆனால் அவங்களுடைய இருதயத்தால் அதை செய்ய விரும்புவதில்லை. மனுஷர் காண வேண்டும் என்றதுக்காக அவர் செய்வார்கள். அதான் பார்த்தா அனனியா சப்பிரால பார்க்கும்போது எல்லாரும் வந்து தங்களுடைய காணியாட்சியை விற்று அப்போஸ்தலர் பாதப்படியில் வைத்தார்கள். அப்பா பார்த்தாங்க, அட இவங்களும் ஏதாவது செய்யணும், இல்லாட்டி எங்களை ஒரு மாதிரி பார்ப்பாங்கள் என்று மனுஷர் பார்க்கறதுக்காக அவங்க கொடுக்க விருப்பம் இல்லை அவங்களுக்கு. அந்த ஒரு பகுதியை வஞ்சித்து மிச்சதை வந்து என்ன செய்யணும், பா அப்போஸ்தலர் பாதப்படி வைக்கிறார்கள். பாருங்க, விருப்பம் இல்லை, எல்லாரும் செய்கிறாங்க தானே, அப்போ நாமும் செய்யாட்டா அவங்க மனுஷங்க பார்ப்பாங்க தானே, நாம் ஒரு மாதிரி நினைப்பாங்களே என்று சொல்லி அவன் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னா, கணவன் மனைவியும் அவங்க சேர்ந்து ஒரு பகுதியை வஞ்சிக்கிறார்கள். பாருங்க எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி. அதான் தங்கள் கிரியைகள் எல்லாம் மனுஷர் காண வேண்டும் என்று செய்கிறார்கள். அப்போ இதால் பார்த்தீங்கன்னா என்ன நடந்ததுண்டா, இருவரும் மரித்து போனார்கள். அப்போ இன்றைக்கு மனுஷர் பார்க்கத்தக்க விதமாக நாம் தான தர்மம் பண்ணுவது, மனுஷர் பார்க்கத்தக்க விதமாக நாம் வந்து நன்மை செய்வது, மனுஷர் காணத்தக்க விதமாக நாங்கள் வந்து கர்த்தருக்கு ஊழியம் செய்வது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது சரி வராது. அந்த காரியங்கள் அதெல்லாம் தேவனுக்கு பார்வையில் அது பிரியமற்ற காரியங்கள். அது அதான் சொல்லப்பட்டிருக்கின்றா, என்னுடைய நல்ல கிரியைகள் இருக்க வேண்டும், அதை நான் விரும்பி செய்ய வேண்டும். அந்த காரியத்தை கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறேன்னு சொல்லி அதன்படி நாம் செய்ய வேண்டும். அதான் நல்ல கிரியை. மற்றவன் பார்க்கத்தக்க விதமாக நாம் செய்தோம்னா அது நல்ல கிரியை இல்லை. அது அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மனுஷர் காணத்தக்கதாக நாம் எதை செய்தால் அது நல்ல கிரியை அல்ல அது. அப்போ தேவனுடைய வசனப்படி நான் கிரியை செய்யும் போது அதுதான் தேவனை மகிமைப்படுத்தும். அதுதான் மற்றவர்கள் பார்த்து தேவனை மகிமைப்படுத்துவார்கள். சில பேர் ரட்சிக்கவும் படுவார்கள் நம்முடைய கிரியையை பார்த்து. அப்போ அந்த வாழ்க்கை தான் மற்றவர்களுக்கு முன்பாக வெளிச்சமாக அது பிரகாசிக்கிற வாழ்க்கை. பாருங்க, எபிரேயர் பன்னெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். முடமாய் இருக்கிறது பிசகி போகாமல் சொஸ்தமாகும்படிக்கு உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவ்வைப்படுத்துங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ இன்னொரு மொழி பெயர்க்கும் அது வடிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். சரியான வழியில் நடவுங்கள், அப்போதுதான் ரட்சிக்கப்படுவீர்கள். உங்கள் பலவீனம் எந்த இழப்புக்கும் காரணமாக கூடாது சொல்லி இன்னொரு மொழிபெயர்க்கும் சொல்லுகிறது. பாருங்க, சரியான வழியிலே நடவுங்களாம். ஏனென்றால் நான் அந்த பிழையான நடக்கும் போது அது மற்றவர்களுக்கு பின்வாங்கி போவதற்கும் மற்ற இடரெழுவதற்கும் அது ஏற்றதாக மாறிவிட்டுரும். அதான் சொல்லப்பட்டிருக்கு, நான் சரியான வழியிலே நடந்தால் அப்போது அவர் ரட்சிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனால் பிழையான வழியிலே நடக்கும்போது, பிழையான காரியங்களை நான் செய்யும் போது அதால் அவர்கள் இடறி போகிற அளவுக்கு வரும். அப்போ அது எனக்கு பாவமாய் போய்விட்டுரும். மற்றவனுக்கு இடரலத்தக்க விதமாய் நான் வாழ்ந்தேன் என்றால் அது என்மேல் பாவம் வந்து குமிந்து போகும். அதான் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய சாபம் என்மேல் வருவதற்கு அது காரணமாக போய்விட்டுரும். அதை நாம் சிந்திப்பதில்லை. அதான் எல்லா காரியத்திலும் வந்து கர்த்தருடைய வார்த்தை, ச அதாவது சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய பாதரட்சை, அது எப்போது நாம் தொடுத்தருளாய் நாம் இருக்க வேண்டும். அதான் பாருங்க, முடமாக இருக்கிறதுன்னு சொன்னால் பலவீனமுள்ள சகோதரனை குறிக்கிறது. அதை ஒன்று கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை அதை நாங்கள் வாசிக்கும் போது அதற்கு வாசிக்கிறேன். பலவீனமுள்ள சகோதரன் உன் அறிவு நிமித்தம் கெட்டு போகலாமா? அவனுக்கா கிறிஸ்து மரித்தாரே. பாருங்க, பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, ஆகையால் போஜனம் என் ஆதலால் போஜனம் என் சகோதரனுக்கு இடரல் உண்டாக்கினால் நான் என் சகோதரனுக்கு இடரல் உண்டாக்காதபடிக்கு என்றைக்கும் மாம்சம் புசியாதிருப்பேன். பாருங்க, அப்போ அவர் பாருங்க சொல்லும் போது ஒரு சாதாரண ஒரு போஜனத்தை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த போஜனத்து நிமித்தமாக என்னுடைய சகோதரன் இடரலாக இருந்தால் அதை நான் செய்யாமல் விடுவேன்னு சொல்லி அதான் முடமாய் இருக்கிறதா. பலவீனமுள்ள சகோதரன் அவன் வந்து பலவீனமாய் போகாதபடிக்கு நான் வந்து என்னுடைய இடரலற்ற ஒரு வாழ்க்கையை நான் வாழ வேண்டும். அதான் சொல்லப்பட்டிருக்கு. அதன் ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, நீங்களும் யூதருக்கும் கிரேக்கருக்கும் தேவனுடைய சபைக்கும் இடரலற்றவராய் இருங்கள். பாருங்க, நீங்கள் யூதருக்கும் கிரேக்கருக்கும் தேவனுடைய சபைக்கும். அப்போ எல்லா இடத்திலும் நாங்கள் வந்து வேலை ஸ்தலத்திலோ, ஸ்கூல்களிலோ, சபையிலோ, குடும்பத்திலோ, விசுவாசிகள் மத்தியிலோ, எல்லா இடத்திலும் நாங்கள் எப்படி இருக்கணுமாம்? இடரலற்றவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்போ இதற்காகத்தான் நாம் சமாதான சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் எனும் பாதரட்சை தொடுத்தவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அதுதான் கர்த்தருடைய வார்த்தை நாம் சொல்லுகிறது. அப்போ இதுதான் மிக முக்கியம் இந்த காரியம். பாருங்க, இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் நாம் சிந்திப்பதில்லை. ஏதோ ஆவியை பட்டயத்தை எடுத்துரும் இயேசுவின் நாமத்தினாலே பூண்டு நாம் ஜெபிக்கிறோம். ஆனால் இங்கே நாம் சரி செய்யணும். இன்றைக்கு பாருங்க, இயேசு நாமத்தை பயன்படுத்துகிறோம், ஆனால் பார்த்து சில கிரியைகள் நடப்பதில்லை. ஆனால் இங்கே நாம் சரி செய்ய வேண்டும். பாருங்க, நாம் அந்த ஆவியின் பட்டயத்தை எடுக்கிறதுக்கு முன்பாக மிச்ச காரியத்தை நாம் பார்க்க வேண்டும். நம்முடைய கட்சியை நாம் சரி பண்ண வேண்டும். இயேசுவோடு இருக்கிற ஐக்கியம் எப்படி இருக்குன்னு பார்க்க வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நாம் இந்த இயேசுவோடு இருக்கிற ஐக்கியத்தை முக்கியம். அது அது நீதி என்னும் மார்க்கவசம் முக்கியம். மார்க்கவசத்தை நாங்கள் ப தரித்திருக்க வேண்டும். குற்றமற்ற ஒரு வாழ்க்கை நான் வாழ வேண்டும். இப்போ நாங்கள் பார்த்து மூன்றா சமாதான சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சை, அதான் என்னுடைய வெளி வாழ்க்கை. என்னுடைய வெளி வாழ்க்கை எப்படி இருக்கிறதுன்னு சொல்லி நாம் கவனிக்க வேண்டும். ஸோ இந்த காரியத்தை பார்த்து மனதில் கொண்டவர்களாக நீங்கள் இந்த காரியத்தில் நீங்கள் குறைவாக இருந்தால் நீங்கள் இந்த காரியத்துக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, இந்த இந்த கச்சை, அதாவது முதலாக சொல்லப்பட்ட மாதிரி, ஆண்டவர் உம்மோட நல்ல ஐக்கியம் எனக்கு இல்லை ஆண்டவரே, கத்தா உம்மோடு ஒரு ஐக்கியம் ஒரு வரவும், உம்மோட நல்ல ஒரு ஐக்கியம் எனக்கு வரவும் கத்தாவே நீர் எனக்கு உதவி செய்யும் சொல்லி நாம் எங்கெங்கே நாம் குறைவாக இருக்கிறோமோ அந்த காரியத்துக்காக நாம் வந்து ஜெபிக்க வேண்டும். அது நமக்கு தெரியும். நம்முடைய பலவீனம், நம்முடைய குறைவு நமக்கு தான் தெரியும். அப்போ நாம் கர்த்தருக்கு முன்பாக போராடி ஜெபிக்க வேண்டும். ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.